This video sponsored by Buymote E-Shopping Private Limited. நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வாங்குறதுக்கு BuyMote E-Shopping ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள், பர்ச்சேஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், thanks for shopping. Hi families, இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். குலோப் ஜாமுன். குலோப் ஜாமுன் வந்து ரமலான் மாதத்தில் என் பசங்க வந்து ஈவினிங் வந்து இஃப்தார் டைம் வந்து நம்ம சாப்பிடுவோமா, அதனால் எனக்கு ரெடி பண்ணி தாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஆச்சி குலோப் ஜாமுன் மிக்ஸ் தான் நான் வாங்கியிருக்கேன். ஒன் பை ஒன் தான். ஸோ ஒன்று வந்து நான் ஏற்கனவே ரெடி பண்ணி சாப்பிட்டாச்சு. இப்போ மறுபடியும் ஒன்று செய்யலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா குலோப் ஜாமுன் வந்து அந்த ஃபுல்லாக அந்த மிக்ஸ் பவுடரை வந்து நம்ம எடுத்துக்கிடுவோம். எடுத்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் நம்ம ஹாஃப் லிட்டர் வந்து தண்ணி வந்து கொதிக்க வச்சுக்கிறோம். கொதிக்க வச்சுக்கிட்டு அதுக்கு ஈக்குவலாக பார்த்திங்கன்னா நம்ம சுகர் வந்து அதில் ஆட் பண்ணிக்கிடலாம். ஏன்னா இது வந்து சுகர் பாகு வந்து நம்ம ரெடி பண்ணுறதுக்காக தான் நம்ம அந்த ஹாட் வாட்டரில் சுகர் வந்து ஆட் பண்ண போகிறோம். இந்த குலோப் ஜாமுன் வந்து எடுத்து இதில் போட்டு ஈஸியாக நம்ம வந்து பண்ணிடலாம். குலோப் ஜாமுன் வந்து மேக் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்பவும் சிம்பிளாக இருக்குது. குலோப் ஜாமுன் மிக்சிங் பவுடரில் லைட்டாக தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறோன்னு, நிறைய ஆட் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்காது. ஏன்னா தண்ணி வந்து ஊற்றும் போது ஈஸியாக மிக்சர் ஆயிடுது. நம்மளுக்கு தண்ணி அதிகமாக ஊற்றும் போது பச பசன்னு நம்மளுக்கு வந்துடும். இது பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து நான் சுகர் பாகு ரெடி பண்ணும்போது நம்மளுக்கு ரோஸ் எசென்சியல் இல்லைன்னா ஏலக்காய் வந்து நீங்கள் இடித்து பொடி பண்ணி வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அது கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிடலாம். இது வந்து ரோஸ் எசென்சியல் எதுக்கு நான் ஆட் பண்ணேன் அப்படின்னா நல்லா ரோஸ் ஸ்மெல் வந்து இருக்குது, அதனால் இதே ஆட் பண்ணுங்கம்மா அப்படின்ட்டு பசங்க சொன்னதுனால நான் ரோஸ் எசென்சியல் வந்து ஆட் பண்ணிக்கிட்டு இப்போது குலோப் ஜாமுனுக்கு நான் சூப்பராக ஒரு நல்லா அந்த பதத்துக்கு வந்து நான் மிக்ஸ் பண்ணி ஒரு உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். இந்த பெரிய உருண்டையில் தான் சின்ன சின்ன ஸ்மால் உருண்டையாக நம்ம வந்து போட்டு நம்ம வந்து எடுத்துக்கிற போகிறோம். இப்போ ரோஸ் எசென்சியல் வந்து போட்டு நல்லா கொதிக்க வச்சு இந்த பார்த்திங்கன்னா சுகர் பாகு வந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துட்டு இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கிருவோம். அடுத்து குலோப் ஜாமுனுக்கு வந்து நான் பொடிசாக உருண்டை வந்து பிடிச்சி வச்சுருக்கேன். இந்த உருண்டை கூட பார்த்திங்கன்னா போட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கும்போது பெருசாக உப்பி போய் வந்துருச்சு. ஸோ எல்லோரும் பார்த்திங்கன்னா உருண்டை பிடிக்கும்போது பொடிசாக வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க, நிறையா பெருசாக வேண்டாம். இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு கோகோனட் ஆயில் இல்லைன்னா பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் கீ இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. நெய் இல்லைன்னா நம்ம வந்து கோகோனட் ஆயில் கூட எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போ இந்த கோகோனட் ஆயிலில் தான் அந்த உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை போட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பொரித்து எடுக்க போகிறோம். கரிஞ்சிடக்கூடாது, ஏன்னா போட்ட உடனே பார்த்திங்கன்னா ஒன் மினிட்ஸ் கூட இருக்காது, சூப்பராக ரெடி ஆகி வந்துட்டு.
நான் தேங்காய் எண்ணெயில் தான் பொரித்து எடுக்க போகிறேன். ஏன்னா கீழே வந்து நம்ம பொரித்து எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஆயில் ஐட்டம் குலோப் ஜாமுன் வேறு நிறையா அந்த சுகர் பாகில் போட்டு நம்ம ரெடி பண்ணுறதுனால அதுவும் ரொம்ப ஹெல்த்துக்கு வந்து நல்லது கிடையாது. தலை வந்து ரொம்ப சுற்றும். அதனால் நான் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன், கீ வேண்டாம் அப்படின்ட்டு கீயை வந்து எடுத்து அங்கிட்டு வச்சாச்சு. ஸோ நான் கோகோனட் ஆயில் தான் இப்போ யூஸ் பண்ணியிருக்கேன். கோகோனட் ஆயிலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு நாலஞ்சு உருண்டை போட்டு லைட்டாக லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து பொரித்து எடுத்தால் போதும். கரிஞ்சிராமல் பார்த்துக்கிறணும். நம்ம உள்ள மாவு வந்து வேகணும் அப்படின்ட்டு நம்ம வெளியில் கரைச்சி எடுத்தோம் அப்படின்னா அது பிளாக் கலரில் ஆயிரும். லைட்டு ப்ரௌனிஷ் கலர் வர வரைக்கும் நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா பொரித்து எடுத்தால் போதும். இப்போ குலோப் ஜாமுனுக்கு தேவையான எல்லா உருண்டையும் நான் வந்து போட்டு எடுத்துட்டேன். லைட்டாக ஸ்மால் உருண்டையாக தான் இருந்துச்சு. பொரித்து எடுக்கும்போது கொஞ்சம் உப்பிட்டு அடுத்து சுகர் பாகில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இது ஒன் பை ஒன்னாக எடுத்து சுகர் பாகில் நம்ம வந்து போட்டு வச்சிடலாம். ஏன்னா சுகர் பாகில் எவ்வளவு நேரம் நம்மளுக்கு பொதும்பி இருக்கோ அவ்வளோ தடவை நம்மளுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எல்லாத்தையும் எல்லா உருண்டையும் சுகர் பாகில் போட்டு ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் கழித்து நீங்கள் எடுத்து நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுவும் ஃபோர் ஹவர் ஃபைவ் ஹவர்ஸ் கழித்து நீங்கள் சாப்பிட்டா கூட இன்னும் சாஃப்டாக இருக்கும். ரொம்பவே உப்பி போய் ஆயிட்டு. ஏன்னா நான் வந்து சாப்பிடும்போது ஈவினிங் தான் நாங்கள் சாப்பிட்டோம். இஃப்தார் முடிஞ்ச பிறகு ரொம்பவே பஃபியாக ஆயிட்டு. ஏன்னா சுகர் பாகுல வந்து நம்ம ஊற போட்டு வைக்கிறதுனால நம்ம எடுத்து பார்க்கும்போது செய்யும்போது இருந்த சைஸை விட நம்ம உப் ஊற வச்சு நம்ம ஈவினிங் வந்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே பெருசாக தெரிஞ்சிச்சு. ஆனால் ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சு. இப்போ நான் பார்த்திங்கன்னா இந்த ஒரு பாக்ஸில் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த சுகர் பாகு எல்லாத்தையும் சேர்த்து குலோப் ஜாமுனை இந்த மாதிரி நம்ம ஒரு கடையில் வாங்கி சாப்பிட்டோம் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு பாக்ஸில் என்ன செஞ்சேன் அப்படின்னா குலோப் ஜாமுன் எல்லாம் போட்டு ஒரு பாக்ஸில் மூடி வச்சாச்சு. சரி சாப்பிடும்போது நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி சாப்பிட்டுக்கிடலாம். இப்போ யார்கிட்டயாச்சும் நம்ம காட்டுனா கூட ஓ கடையில் வாங்கினதா அப்படின்ட்டு எல்லாருமே நினச்சிக்கிருவாங்க. அந்த அளவு சூப்பராக அந்த குலோப் ஜாமுன் சைஸு, அந்த சுகர் பாகு, அந்த டேஸ்ட்டு எல்லாமே சூப்பராக வந்துச்சு. நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக குலோப் ஜாமுன் மிக்ஸு வந்து வேறு லெவலில் வந்துருந்துச்சு. அதே மாதிரி ரோஸ் எசன்ஸ் வந்து நான் வந்து ஆட் பண்ணதுனால இன்னும் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருந்துச்சு. சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த ரோஸ் டேஸ்ட்டு வந்து அவ்வளவு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பெஷலான வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.